சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள ஓங்கூர் டோல்கேட் என்று கூறப்படும் ஆத்தூர் டோல்கேட்டில் இரு புறங்களிலும் ஆக்கிரமிப்புகள் அதிகமாக உள்ளது. இதனால் வரும் வாகனங்களை பார்க் செய்வதற்கு இடமில்லாமல் நடு ரோட்டிலேயே வாகனங்களை பார்க் செய்யும் நிலை உள்ளது. குப்பைகளும் சகதிகளும் அதிகமாக உள்ளது. இந்த டோல்கேட்டில் வடக்கு நோக்கி செல்லும் போது இடதுபுறமாக கழிவறை கட்டுவதற்கு அரசு அதற்கான நிதியை ஒதுக்கீடு செய்தும் கூட இதுவரை கழிவறைகள் கட்டவில்லை என்று சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் பலமுறை இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றக்கோரி கோரிக்கை கொடுத்தும் தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்திடம் இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. வாஜ்பாய் அவர்களால் இந்த நெடுஞ்சாலைக்கு தங்க நாற்கரையை சாலை என்று பெயர் சூட்டப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த சாலை தேசிய நெடுஞ்சாலை என்று சொல்வதற்கோ மக்கள் பயணிப்பதற்கோ தகுதியான சாலையே இல்லை என சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் குறை கூறி வருகின்றனர். நமது தேடல் செய்திகளுக்காக மாவட்ட செய்தியாளர் வெங்கடேஷ்.